கூரை வீட்டினுள்ளே புதைந்திருந்த வெள்ளை பொக்கிஷங்கள்.
One bag one time.
Hmm yeah.
No reuse.
ம்.
ஆந்திர அதிகாரிகளையே அசர வைத்த தமிழக ஊராட்சி மன்ற தலைவியின் செயல். தேவையில்லைன்னு தூக்கி போடுற பொருளை வச்சு இப்படி ஒரு அற்புதமா?
இப்போ அதெல்லாம் பாத்தீங்கன்னா வாழை மட்டையிலேயே நம்ம பண்ணிருக்கோம்.
பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா.
இது இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பிளாஸ்டிக் இல்லாம வாழை வாமா இதுல வாம் அரட்டி அரட்டிக்காது வாம் வாம். ஓ, இது இது ஓகே. வாழை பட்டையிலேயே நம்ம பண்றது க்ரோ பேக்.
அழகை காண ஊரே கூடி வந்த ஆச்சரிய சம்பவம். படூர் ஊராட்சியில முதல் ஊராட்சி மன்ற பெண் தலைவரான தாரா சுதாகரோட நிர்வாக திறமையை கண்டு ஆந்திர மாநிலத்துல அரசு அதிகாரிகள் வியந்து பார்த்திருக்காங்க. குறிப்பா படூர் ஊராட்சியில மகளிர்களுக்கு தேவையான தொழில் முனைவதற்கான அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அவங்களுக்கு சுய தொழில் செய்வதற்கு வழிவகைகளை வகுத்து அதற்கான வகுப்புகள் எடுக்கப்பட்டு மகளிர்களை தொழில் முனைவோர்களாக ஆக்குவதில் ஆர்வம் காட்டுவதாகவும், இது மட்டும் இல்லாம இயற்கை முறையில காளான் வளர்ப்பு அதை சந்தைப்படுத்தி மகளிர் வாழ்வாதாரம் மேம்படுத்தவும் ஊராட்சி நிர்வாகத்திற்கு வருமானம் ஈட்டும் வகையிலையும் செயல்படுவதாகவும், பொதுமக்கள் வேண்டாம் அப்படின்னு தூக்கி எறியப்படக்கூடிய பொருட்களை வச்சு, அதாவது வாழை மட்டை, தென்னங்குடுவை, மூங்கில் கட்டைகள், தேங்காய் தொட்டி உள்ளிட்ட பொருட்களை வச்சு பிளாஸ்டிக்கை தவிர்த்து இயற்கை முறையில மூலிகை தோட்டம் அமைத்து அதை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கி வருவதை கண்டு ஆந்திர மாநிலத்தில் அதிகாரிகள் பெண் ஊராட்சி மன்ற தலைவரை வெகுவா பாராட்டிருக்காங்க. இந்த இயற்கை மூலமா காளான் வளர்ப்பு மற்றும் மூலிகை தோட்டம் மூலம் நாள் ஒன்றுக்கு ஐநூறுல இருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் வருமானம் ஈட்டுவதாகவும், இதனால மாதத்திற்கு ஊராட்சிக்கு பத்தாயிரத்துக்கு மேல வருமானம் வருவதாகவும் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்குது.